தேவையான நூல்களை அனுப்பக் கோரி புத்தக நிலையத்துக்கு கடிதம் எழுதுக. அனுப்புனர் வி. கதிர், 15, கங்கை தெரு, வீரவநல்லூர். பெறுநர் கண்ணன் புத்தகம் நிலையம், 16, திருவனந்தபுரம் ரோடு, திருநெல்வேலி. மதிப்பிற்குரிய ஐயா. பொருள்: புத்தகங்களை அனுப்ப கோருதல். வணக்கம். நான் தங்களது நிலையத்திலிருந்து சில புத்தகங்களை வாங்கி படிக்க விரும்புகிறேன். எனவே கீழே குறிப்பிட்டுள்ள புத்தகங்களை மேலே குறிப்பிட்டுள்ள என் முகவரிக்கு பதிவு அஞ்சல் மூலம் விரைவில் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். புத்தகங்களுக்குரிய தொகையை எப்போதும் போல பார்வை காசோலை மூலம் அனுப்பி உள்ளேன். நன்றி. புத்தகப் பட்டியல். 1. பஞ்சதந்திர கதைகள் ஒரு பிரதி. தமிழ் எழுத்துப் பயிற்சி 5 பிரதிகள். தமிழ் பொதுக்கட்டுரை 2 பிரதிகள். தங்கள் உண்மையுள்ள கதிர், வீரவநல்லூர், 5/4/2024.